உழவர் கடன் அட்டை திட்டம்: உழவர் கடன் அட்டை கிசான் கிரெடிட் கார்டு என்பது கடன் தேவைப்படுகிற ஒரு உழவரின் தகுதிக்கேற்ப கடன் மிக எளிதாக மற்றும் சரியான நேரத்தில் வழங்குவதற்கான ஒரு ஏற்பாடாகும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தெட்டாம் ஆண்டில் இந்திய மைய வங்கி, விவசாய கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கி National Bank for Agricultural and Rural Development NABARD ஆகியவற்றால் தொடங்கப்பட்டது. உழவர்கள் கடனுக்காக முறைசாரா வங்கிகளை சார்ந்திருப்பதை குறைப்பதே அதன் நோக்கமாகும். முறைசாரா வங்கிகளில் கடன் பெறுவது எளிது. ஆனால் வட்டி வீதம் அதிகம். இந்த கடன் அட்டையை வட்டார, கிராமப்புற கூட்டுறவு, பொதுத்துறை வங்கிகள் வழங்குகின்றன. மேலும் அரசு கே. சி. சி. கடன் அட்டையை மிக மின் தகவல் கடன் அட்டையாக மாற்றி வழங்க அறிவுறுத்தியுள்ளது smart card and debit card.